இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான ஆனா ரொம்பவே சிக்கலான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். புல்லிங் மற்றும் சைபர் புல்லிங்.
ஆமா, இத தடுக்க உலக நாடுகள் என்னென்னமோ முயற்சி பண்ணுது. ஆனா எது நிஜமாவே வேலை செய்யுது, எது செய்யல?
சரியா சொன்னீங்க. அதை தெரிஞ்சுக்க நீங்க எங்க கிட்ட பல சர்வதேச ஆய்வுகளை கொடுத்திருக்கீங்க. தென்கொரியாவிலிருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும்.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த ஆய்வுகளுக்குள்ள ஆழமா போய் எது வேலை செய்யுது, ஏன் வேலை செய்யுதுன்னு பாக்குறது தான்.
ஒருவேளை
ஒருவேளை நாம இந்த பிரச்சனையை பாக்குற கண்ணோட்டத்தையே மாத்தணுமான்னு கூட நாம கண்டுபிடிக்கலாம்.
கரெக்ட். வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
சரி, முதல்ல அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கலாம். புல்லிங்னா என்ன? ஏதோ ஒரு நாள் தெரியாம கிண்டல் பண்றதுக்கும் தொடர்ச்சியா ஒருத்தரை குறி வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? கண்டிப்பா, அதுதான் முக்கியமான வித்தியாசம். புல்லிங்குங்கிறது அது ஒரு அதிகார துஷ்பிரயோகம். ஒருத்தர் தன்னை விட பலவீனமா இருக்கிறவங்கள உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ திரும்ப திரும்ப துன்புறுத்துறது.
இப்போ இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் இது சைபர் புல்லிங்னு ஒரு புது அவதாரம் எடுத்திருக்கு.
ஆமா, அது இன்னும் மோசமானது. ஏன்னா இதுக்கு நேரமோ இதமோ கிடையாது. 24 மணி நேரமோ ஒருத்தரை தாக்க முடியும்.
அது மட்டும் இல்ல, ஆன்லைன்ல யார் பண்றாங்கன்னே தெரியாது. ஒரு போலி அக்கவுண்ட் பின்னாடி ஒளிஞ்சுக்கலாம். இது இன்னும் தைரியத்தை கொடுக்குது இல்லையா?
சரியா சொன்னீங்க. அந்த அனாமதேய தன்மை, அதாவது அனானிமிட்டி தான் சைபர் புல்லிங்கோட பெரிய ஆபத்து. உங்க ஆய்வுகள்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆன்லைன்ல புல்லிங் பண்ற பல பேர் நிஜ வாழ்க்கையில புல்லிங்கால பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க.
சொல்லுங்க. அப்படியா?
ஆமா, அவங்களுக்கு நிஜ வாழ்க்கையில திருப்பி தாக்க சக்தி இருக்காது. ஆனா ஆன்லைன்ல கிடைக்கிற அந்த முகமூடி அவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்குது. இத பாதிக்கப்பட்டவர் குற்றவாளி சுழற்சின்னு சொல்றாங்க.
ஓ, the victim offender cycle. இது ஒரு முடிவே இல்லாத சங்கிலி மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
சரியாக.
அப்பப்பா, கேட்கவே கஷ்டமா இருக்கு. இதனால பாதிக்கப்படுறவங்களுக்கு ஏற்படுற தாக்கம் ரொம்ப தீவிரமா இருக்குமே. மன அழுத்தம், தனிமைன்னு ஆய்வுகள் சொல்லுது.
ஆமா, ஆனா இதுல இன்னொரு கோணம் இருக்கு.
என்னது அது?
புல்லிங் நடக்கும்போது பண்றவர் பாதிக்கப்படுறவர் மட்டும் இல்லாம சுத்தி நின்னு வேடிக்கை பாக்குற ஒரு கூட்டம் இருக்குமே, அந்த பைஸ்டாண்டர்ஸ், அவங்களோட பங்கு என்ன?
ஆமாம், அது ரொம்ப முக்கியமான கேள்வி.
இந்த பார்வையாளர்களின் பங்கு தான் புள்ளிங்க தடுக்கிறதுலயோ இல்ல வளர விடுறதுலயோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அவங்க ஒரு விதமான தார்மீக சங்கடத்துல மாட்டிக்குவாங்க.
மாரல் டிலமா. நடந்த ஒரு ஆய்வுல ஒரு மாணவன் சொல்றான், எனக்கு சக்தி இல்லாத மாதிரி இருந்துச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு.
அந்த நிசகாய நிலைமை ரொம்ப கொடுமையானது. பேசாம இருந்துட்டா நாமளும் அந்த தப்புக்கு துணை போற மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சி வரும்.
ஆரம்பத்துல வரும், ஆனா போக போக என்ன ஆகும்?
போக போக அந்த மனசு மரத்து போயிடும். அவன் அப்படி நடந்துக்கிறதால தான் அவனை புல்லிங் பண்றாங்க அப்படின்னு பாதிக்கப்பட்டவரையே குறை சொல்ல ஆரம்பிப்பாங்க.
அட கொடுமையே.
இதத்தான் தார்மீக விலகல், அதாவது மாரல் டிஸ்என்கேஜ்மெண்ட் அப்படின்னு உளவியல் நிபுணர்கள் சொல்றாங்க. தங்களோட பேஸ் தெய்வுக்கு ஒரு நியாயம் கற்பிச்சுக்கிறது.
அப்போ அரசாங்கம் சட்டம் போட்டா மட்டும் போதாது, இந்த சமூக மனநிலைய மாத்தணும்னு சொல்றீங்க. சரி, இந்த சிக்கலை மத்த நாடுகள் எப்படி கையாளுதுன்னு பாப்போம். முதல்ல தென்கொரியாவோட மாடல். அது ரொம்ப கட்டமைக்கப்பட்ட ஒரு டாப் டவுன் அப்ரோச் இல்லையா?
ஆமா, தென்கொரியா இந்த விஷயத்த ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க. 2004ல ஹக்கியோ போக்ரியுக் அப்படின்னு ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தாங்க.
அப்படின்னா?
இதன்படி எல்லா ஸ்கூல்லயும் புல்லிங் தடுப்பு கல்வி கட்டாயம். அதோட வி அப்படின்னு ஒரு 3 அடுக்கு ஆதரவு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க.
வி, அது என்னது?
அதாவது ஸ்கூல் லெவல்ல we class, ஊர் லெவல்ல we centre, மாநில லெவல்ல வி ஸ்கூல்னு ஒரு பெரிய நெட்வொர்க்.
கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சட்டங்கள் இருக்கு, சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு. அப்ப அங்க பிரச்சனை முழுசா தீர்ந்திருக்கணுமே.
அங்கதான் ஒரு சிக்கல். கொள்கை அளவுல இது சிறப்பா இருந்தாலும் நிஜத்துல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு.
என்ன மாதிரி இடைவெளி?
உங்ககிட்ட இருக்கிற ஒரு ஆய்வுல அங்க இருக்கிற அம்மாக்கள் கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இந்த சிஸ்டம் மேல நம்பிக்கை இல்ல.
ஓஹோ.
அவங்க பெரும்பாலும் மறைமுகமான வழிகளை தான் கையாள்றாங்க. அதாவது யாரோட சண்டைக்கும் போகாத, எல்லார்கிட்டயும் அனுசரிச்சு போன்னு தங்களோட குழந்தைங்களுக்கு சமூக திறன்களை சொல்லிக் கொடுக்க சேஷ்ட பண்றாங்க.
அப்படியானால் கொள்கைக்கும் மக்களின் நிஜ வாழ்க்கை அனுபவத்துக்கும் நடுவுல பெரிய தூரம் இருக்கு.
சரியா சொன்னீங்க. ஒரு தாய் ரொம்ப விரக்தியா, இத நம்மால தடுக்க முடியுமா, எனக்கு தோணல அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ வெறும் சட்டங்களும் திட்டங்கள் மட்டும் பத்தாது, அது மக்கள் கிட்ட சரியா போய் சேரணும். சரி, இந்த டாப் டவுன் அப்ரோச் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஐரோப்பா பக்கம் ஏதாவது சுவாரஸ்யமான முயற்சிகள் நடந்திருக்கா?
நிச்சயமா. ஸ்பெயின்ல இருந்து 2 திட்டங்கள் உங்க ஆய்வுகள்ல முன்னாடி நிக்குது. அதுல TEI, அதாவது சக மாணவர் வழிகாட்டுதல் திட்டம் ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
டுட்டோரியா என்த்ரே இக்வாலிஸ் பேர்லயே இருக்கு. பியர் டியூட்டரிங் மாதிரி தானே?
ஆமா. இதோட ஐடியா ரொம்ப சிம்பிள். சீனியர் மாணவர்களை அவங்களுக்கு கீழ இருக்கிற ஜூனியர் மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டியா, ஒரு மென்டரா நியமிக்கிறாங்க.
ஓ, அப்போ ஒரு தம்பிக்கு ஒரு அண்ணா மாதிரி. இது எப்படி வேலை செய்யுது?
பாருங்க, புல்லிங்கால பாதிக்கப்படுற சின்ன பசங்க டீச்சர்ஸ் கிட்டயோ பெற்றோர்கிட்டயோ சொல்ல பயப்படுவாங்க. ஆனா தங்களோட சீனியர் மென்டர் கிட்ட கொஞ்சம் தைரியமா பேசுவாங்க. இது ஒரு பாதுகாப்பு வலைய உருவாக்குது.
அப்ப இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு?
இந்த திட்டத்தை செயல்படுத்தின ஸ்கூல்கள்ல திட்டத்துல பங்கெடுத்த மாணவர்கள் மத்தியில புல்லிங் விகிதம் நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஆனா இந்த திட்டம் இல்லாத கண்ட்ரோல் குரூப் மாணவர்கள் மத்தியில இந்த விகிதம் அதிகரிச்சிருக்கு.
ஆனா
இதுக்கு முக்கிய காரணம் இந்த திட்டம் பள்ளியோட ஒட்டுமொத்த சூழலையே, அந்த ஸ்கூல் கிளைமேட்டையே நேர்மறையா மாத்துனதுதான்.
இது கேட்க ரொம்பவே நம்பிக்கையா இருக்கு. ஆனா எல்லா மாணவர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு திட்டம் செட் ஆகுமா? சில பசங்க இயல்பாவே கொஞ்சம் கோபக்காரங்களா, உணர்ச்சி வசப்படுறவங்களா இருப்பாங்களே.
சரியான கேள்வி.
ஒரு திட்டம் எவ்வளவு சிறப்பா இருந்தாலும் அது யாருக்கிட்ட செயல்படுத்தப்படுதுங்கிறது முக்கியம். இதுக்கு இத்தாலியில நடந்த கிவா திட்டத்தோட ஆய்வு ஒரு நல்ல பதில கொடுக்குது.
கிவாவா? அது பின்லாந்துல உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் இல்லையா?
ஆமாம், பார்வையாளர்களை மையப்படுத்தின ஒரு வெற்றிகரமான திட்டம். அதாவது வேடிக்கை பார்க்காம தலையிடணும்னு சொல்லிக் கொடுக்கிற திட்டம்.
சரி, இத்தாலியில அதை செயல்படுத்தினப்போ என்னாச்சு?
அங்க ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாங்க. சில மாணவர்கள் இயல்பாவே தங்களோட உணர்ச்சிகளை, கோவத்தெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அத தன்னடக்க முயற்சி, அதாவது எஃபர்ட்ஃபுல் கண்ட்ரோல்னு சொல்றாங்க.
ஓகே.
இவங்க கிட்ட இந்த கீவா திட்டம் நல்ல வேலை செய்யுது. ஆனா சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப கோவப்படுற, சோகமாகிற, எதிர்மறை உணர்ச்சிகள் அதிகமா இருக்கிற மாணவர்களால
அவங்களால இந்த திட்டத்தோட நல்ல விஷயங்களை ஏத்துக்க முடியல.
சரியா. இது என்ன சொல்லுதுன்னா, எல்லாருக்கும் ஒரே மருந்து அன்ற அணுகுமுறை இங்க வேலைக்கே ஆகாது. ஒவ்வொரு மாணவரோட மனோபாவத்துக்கும் ஏத்த மாதிரி நம்ம அணுகுமுறைய மாத்த வேண்டியது அவசியம்.
ஓகே, அப்போ அரசாங்கம், சமூகம், இப்போ தனிப்பட்ட குணாதிசயங்கள்னு பல லேயர்ஸ் இருக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா திட்டங்களோட நோக்கமும் புல்லிங்க தடுக்கிறது தான். ஆனா ஆஸ்திரேலியாவுல இருந்து வர்ற ஒரு ஆய்வு நாம இந்த பிரச்சனையை அணுகிற விதமே தவறா இருக்குமோன்னு ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது.
ஆமா, இந்த ஆய்வு விஷயத்தையே தலைகீழ பாக்குது. இது அந்த பரிணாம உளவியல் பார்வையிலிருந்து வருது.
இவல்யூஷனரி சைக்காலஜி, அப்படியா?
நாம இவ்ளோ நேரம் புல்லிங்க ஒரு சமூக நோய், ஒரு தப்பான நடத்தைன்னு பேசிட்டு இருந்தோம். ஆனா இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, புல்லிங்கிறது ஒரு சமூக நோய் இல்ல, அது ஒரு சமூக உத்தி, ஒரு சோஷியல் ஸ்ட்ராட்டஜி.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. புல்லிங் ஒரு உத்தியா? அப்படின்னா என்ன?
அதாவது ஒரு குழுவுல தங்களோட இடத்தை தக்க வைக்க, ஆதிக்கம் செலுத்த சிலர் பயன்படுத்துற ஒரு கருவி.
சோஷியல் ஹையரார்கியில மேல போவதுக்காகவா?
சரியாக. அந்த படிநிலையில தங்களை ஒரு உயர்ந்த இடத்துல நிலைநிறுத்திக்க சிலர் இந்த ஆதிக்க உத்திய பயன்படுத்துறாங்க. இந்த கோணத்துல பார்த்தா புல்லிங்க முழுசா ஒழிக்கிறது சாத்தியமாங்கிற பெரிய கேள்வியே இங்கதான் வருது.
அடேங்கப்பா, புல்லிங்கிறது ஒரு நோய் இல்ல, அது ஒரு சோஷியல் ஸ்கில் மாதிரிங்கிறீங்களா? இதை ஏத்துக்கவே கஷ்டமா இருக்கே. அப்போ நம்ம இவ்ளோ நாளா செஞ்ச முயற்சிகள் எல்லாம் வீணா? அதை ஒழிக்கவே முடியாதுன்னா அப்புறம் என்னதான் தீர்வு?
இங்கதான் அவங்க ஒரு மாற்று வழிய முன்வைக்கிறாங்க. அவங்களோட இலக்கு புல்லிங் பண்றவங்கள மாத்துறதில்ல.
பின்ன என்ன?
அதுக்கு பதிலா ஒவ்வொரு தனிநபரையும் மனரீதியா வலுப்படுத்துறது. இத சோதிக்க அவங்க தற்காப்பு கலைகளை, அதாவது மார்ஷியல் ஆர்ட்ஸ அடிப்படையா வச்சு ஒரு தலையீட்ட உருவாக்குறாங்க.
தற்காப்பு கலையா? திருப்பி அடிக்க சொல்லி கொடுக்கறாங்களா?
இல்ல, அதுதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமே. அங்க சண்டை போட கத்துக் கொடுக்கல. ஒழுக்கம், சுயக்கட்டுப்பாடு, மனதை ஒருநிலைப்படுத்துறது, தன்னம்பிக்கை போன்ற விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
சரி, அதோட முடிவுகள் எப்படி இருந்துச்சு?
முடிவுகள் ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த பயிற்சியில ஈடுபட்ட மாணவர்களுக்கிட்ட புல்லிங் பண்ற நடத்தையில பெரிய மாற்றம் எதுவும் வரல.
அப்போ இந்த திட்டம் தோல்வியா?
இல்ல, அதுதான் முக்கியமான பாயிண்ட். அவங்களோட மன உறுதி, அதாவது ரெசிலியன்ஸ் மற்றும் சுய செயல்திறன், செல்ஃப் எஃபிகசி கணிசமா அதிகரிச்சது.
அதாவது என்னால எந்த சூழலையும் சமாளிக்க முடியுங்கிற நம்பிக்கை.
சரியாக. அதே சமயம் இந்த பயிற்சி இல்லாத கண்ட்ரோல் குரூப் மாணவங்க கிட்ட இந்த திறன்கள் குறைஞ்சது. இது ஒரு அடிப்படையான கோஷல் மாற்றம். நம்ம கவனம் புல்லிங் பண்றவரை தடுக்கிறதுல இருந்து ஒவ்வொருத்தரோட உள்வலிமைய மேம்படுத்துறத நோக்கி மாறுது.
வாவ்! புயலை தடுக்க முயற்சி பண்றதை விட நம்ம கப்பலை வலுவாக்குறது மாதிரி. இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான பார்வை.
ஆமாம்.
தென்கொரியாவோட சட்டங்கள், ஸ்பெயினோட சமூக வலைப்பின்னல், இத்தாலியோட தனிநபர் கவனம், இப்போ ஆஸ்திரேலியாவோட இந்த மன உறுதியை வளர்க்கும் சிந்தனை வரைக்கும் ஒரு முழுமையான பயணத்தையே நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா. இந்த ஆய்வுகள் எல்லாம் ஒன்னா வச்சு பார்க்கும்போது சில முக்கியமான பாடங்கள் நமக்கு கிடைக்குது. முதலாவது, புல்லிங்குக்கு உலகத்துல எங்கேயுமே ஒரு மேஜிக் தீர்வு கிடையாது. இது ரொம்ப சிக்கலான பிரச்சனை.
சரி, இரண்டாவது.
இரண்டாவது, சக மாணவர்களோட ஈடுபாடும் பள்ளியோட நேர்மறையான சூழலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசாங்கம் சட்டம் போடுறதை விட இது அதிக பலனு கொடுக்கும்.
மூன்றாவது, எல்லா மாணவர்களும் ஒண்ணில்ல. அவங்களோட மனோபாவத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம அணுகுமுறைகள் இருக்கணும்.
சரியாக. நான்காவதா, ஒருவேளை நம்ம இலக்கே தவறா இருக்குமோன்னு யோசிக்கணும். புல்லிங்க பூஜ்யமாக்குறது ஒரு சாத்தியமில்லாத இலக்கா இருக்கலாம்.
அதுக்கு பதிலா எல்லா மாணவர்களிடமும் மன உறுதியையும் எந்த பிரச்சனையும் சமாளிக்கிற திறன்களையும் வளர்ப்பதுதான் நம்மளோட உண்மையான இலக்கா இருக்கணும்.
சரியாக. இதுதான் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது.
இந்த எல்லா ஆய்வுகளையும் பார்க்கும்போது ஒரு விஷயம் பொதுவா இருக்கு. மாணவர்கள் வயசுல டோட்டோ ஆக ஆக அவங்க புல்லிங் பத்தி புகார் பண்றது குறையுது, மத்தவங்க கஷ்டத்தை பார்த்து இறக்கப்படுறதும் குறையுது.
ஆமா. அது மட்டும் இல்லாம சைபர் புல்லிங்கோட சட்ட ரீதியான விளைவுகள் பத்தி மாணவர்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ பெரிய விழிப்புணர்வு இல்லைன்னு தெரிய வருது.
ஆமா, இது எல்லாம் மனசுல வச்சு உங்களுக்கான ஒரு சிந்தனை. பள்ளிக்கூடங்கள், குறிப்பாக உயர் வகுப்புகள்ல வெறுமன புல்லிங் பண்ணாதீங்க, அது தப்புன்னு சொல்ற தார்மீக பாடங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி அடுத்த கட்டத்துக்கு போகணுமா? அடுத்த கட்டம்னா,
அதாவது டிஜிட்டல் உலகின் சட்டத்திட்டங்கள் என்ன, ஆன்லைன்ல எப்படி பாதுகாப்பா நடந்துக்கணும், நிஜ வாழ்க்கையில வரக்கூடிய மன அழுத்தங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு வயது வந்தோருக்கான வாழ்க்கைக்கு தேவையான நடைமுறை உத்திகளை ஒரு கட்டாய பாடமா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணுமா.
ஒருவேளை இதுதான் அடுத்த தலைமுறையை தயார்படுத்துற சரியான வழியா இருக்குமோ?
யோசிச்சு பாருங்க.